நான் முனைவர் சே யோகம், தமிழ்துறை உதவி பேராசிரியர், வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கும் பாடம் புறத்திணை. பொருள் இலக்கணத்தை அகம் புறம் என்று இரண்டாக பிரிக்கிறோம். அகம் என்பது மனம் அனுபவிக்கும் அன்பு உணர்வு. அந்த அன்பு உணர்வை நாம் எல்லோரிடமும் பகிர்ந்து சொல்ல முடியாது. எனவே அதை அகத்தே உணரப்படும் உணர்வு என்று சொல்லி தலைவன் தலைவி அவர்களுக்கே உரியது, சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார் என்று கூறி அக இலக்கணத்தை நாம் தனி மனிதனுக்குரிய உள்ளத்து உணர்வாக கொள்கிறோம். ஆனால் பொருள் இலக்கணம், புற இலக்கணம் என்பது அவ்வாறு இல்லை. தனி மனிதனுடைய வாழ்வில் அவன் செய்கின்ற செயல்கள் அனைத்தும், அவனுடைய வீரம், கொடை, புகழ், ஒப்புரவு என அனைத்தும் பொது வாழ்வில் அவனை மேம்படச் செய்வது. எனவே ஒரு தனி மனிதனுடைய கல்வி, கொடை, புகழ், வீரம் இவை அனைத்தையும் நாம் அனைவருக்கும் தெரியும்படியாக சொல்வது புறம் ஆகும். தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணை இலக்கணத்தை ஏழாக பகுக்கிறது. அகப்பொருளை எவ்வாறு ஏழாக பகுத்ததோ அதே போல புறத்திணையையும் ஏழாக பகுக்கிறது. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான் என்று தொல்காப்பியர் புறத்திணை இலக்கணத்தை பிரிக்கிறார். இதில் நாம் இன்றைக்கு வெட்சித்திணை குறித்து பார்ப்போம். வெட்சித்திணை. குறிஞ்சித்திணையின் புறன் வெட்சியாகும். வெட்சிதானே குறிஞ்சியது புறனே. குறிஞ்சி நிலத்தில் பூக்கின்ற மலர் வெட்சி. இது சிவந்த நிறத்தை உடையது. அந்த வெட்சி மலரை சூடிக்கொண்டு வீரர்கள் தங்களுடைய பகைவர்களினுடைய பசு கூட்டங்களை கவரச் செல்வதே வெட்சி திணையாகும். வெட்சிதானே குறிஞ்சியது புறனே. வெட்சி பூவை சூடிய மறவர்கள் பகைவர்களின் ஆணிரைகளை கைப்பற்ற கருதுவது வெட்சி திணை. வேந்துவிடு முனைஞர் வேற்றுப்புல களவின் ஆ தந்து ஓம்பல் மேவற்றாகும். வேந்து, வேந்து என்றால் அரசன். அரசனால் அனுப்பப்பட்ட வீரர்கள் பகை அரசனுடைய பசுக்கூட்டங்களை கவர்ந்து வருவதே ஆ, ஆ என்றால் பசுக்கூட்டம். அந்த பசுக்கூட்டங்களை கவர்ந்து வருவதே வெட்சித்திணையாகும். அரசனால் அனுப்பப்படும் வீரர்கள் வேற்று நாடு சென்று அங்குள்ள ஆணிரைகளை கவர்ந்து வருவதே வெட்சித்திணை ஆகும். வெட்சித்திணையையும் அதனுடைய துறைகளையும் நாம் பார்ப்போம். வெட்சித்திணையின் துறைகள் 20 ஆகும்.
வெட்சி, வெட்சி அரவம், விருட்சி, செலவு, வேயே, புறத்திரை, ஊர்கொலை, ஆகோல், பூசல் மாற்றே, புகழ் சுரத்துய்த்தல், தலைத்தோற்றமே, தந்து நிரை, பாதீடு, உண்டாட்டு, உயர்கொடை, புலனறி சிறப்பே, பிள்ளை வழக்கே, பெருந்துடி நிலையே, கொற்றவை நிலையே, வெறியாட்டு, உளப்பட, எட்டு இரண்டு ஏனை நான்கொடு தொகைஇ, வெட்சியும் வெட்சித்துறையும் ஆகும். இதில் வெட்சி என்றால் வீரர்கள் வெட்சி பூவை சூடிக்கொண்டு போருக்கு தயாராகுதல். வெட்சி அரவம் என்றால், அரவம் என்றால் ஆரவாரித்து செல்லுதல். போருக்கு செல்லும் வீரர்கள் ஆரவாரம் செய்து கொண்டு செல்வது வெட்சி அரவம் ஆகும். விருட்சி, விருட்சி என்றால் நற்சொல் கேட்டல். போருக்கு செல்வதற்கு முன்னால் நிமித்தம் பார்ப்பது, சகுனம் பார்ப்பது என்று நாம் சொல்வோம் அல்லவா? அந்த சகுனம் பார்த்து நற்சொல் கேட்டு அவர்கள் கிளம்புவது விருட்சியாகும். செலவு என்றால் காட்டகத்தே வீரர்கள் வீரநடை போட்டு போருக்கு செல்லுவது செலவு. வேய், வேய் என்றால் ஒற்றறிந்து சொல்வது. ஒரு இடத்திற்கு ஆணிரைகளை கவரச் செல்வதற்கு முன்னால் அந்த இடத்தினுடைய தன்மையை அறிந்து கொண்டு வந்து ஒற்றர்கள் ஒற்று சொல்வார்கள். அந்த ஒற்றறிந்து சொல்கின்ற தன்மையை வேய் என்று சொல்கிறோம். புறத்திரை, புறத்திரை என்றால் ஊர் புறத்தே தங்குவதாகும். காட்டை கடந்து செல்கின்ற வீரர்கள் பகை அரசனின் ஊருக்கு வெளியே தங்குவது புறத்திரை ஆகும். அடுத்ததாக ஊர்கொலை. ஊர்கொலை என்றால் அந்த பகை அரணை அழிப்பது. பகை அரணை அழித்து அவர்கள் செல்வது ஊர்கொலை ஆகும். ஆகோல், ஆகோல் என்றால் பசு கூட்டங்களை எல்லாம் கைப்பற்றி கொள்ளையடித்து செல்வது ஆகோல். அடுத்தது பூசல் மாற்றே. பூசல் மாற்றே என்றால் கரந்தை வீரர்களை கொன்று குவிப்பது பூசல் மாற்றே. புகழ் சுரத்துய்த்தல். புகழ் சுரத்துய்த்தல் என்றால் கவர்ந்த அந்த பசு கூட்டங்களை தங்களுடைய நாட்டிற்கு அழைத்து செல்லும் போது மிகவும் கவனமாக பாதுகாப்புடன் அழைத்து செல்வது புகழ் சுரத்துய்த்தல் என்பதாகும். அடுத்ததாக தலை தோற்றமே. தலை தோற்றம் என்பது கவர்ந்து சென்ற பசுக்கூட்டங்களை ஊருக்கு வெளியே நிறுத்துவது. ஊருக்கு வெளியே பசுக்கூட்டங்களை நிறுத்தி வைக்கிறார்கள். அடுத்ததாக தந்து நிரை. ஊருக்கு வெளியே நிறுத்தி வைத்த பசுக்கூட்டங்களை ஊர் மன்றத்திற்கு, ஊருக்கு பொது இடம் என்று சொல்வோம் அல்லவா, அந்த பொது இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துவது தந்து நிறை ஆகும். அடுத்ததாக பாதீடு. பாதீடு என்பது பகிர்ந்து கொடுத்தல். அந்த கவர்ந்து வந்த பசு கூட்டங்களை வீரர்களுடைய வீர செயலுக்கு ஏற்ப பகிர்ந்து கொடுப்பது பாதீடு என்பதாகும். அடுத்தது உண்டாட்டு.
இந்த கொள்ளையடித்து வந்த செயல் நல்லபடியாக அவர்களுக்கு நிறைவுற்றதால் வீரர்கள் அனைவரும் கள் உண்டு மகிழ்ந்திருப்பது உண்டாட்டு. உயர்கொடை. அடுத்தது உயர்கொடை என்றால் வீரர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பசுக்கூட்டங்களை, தாங்கள் பரிசாக பெற்ற அந்த பசுக்கூட்டங்களை தாங்கள் யார் யாருக்கெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பது உயர்கொடை ஆகும். அடுத்ததாக புலனறி சிறப்பே. புலன் அறிந்து ஒற்றறிந்து வந்து சொல்பவர்களுக்கு, சொன்னவர்களுக்கு அந்த பசுக்கூட்டங்களை பரிசாக கொடுப்பது புலனறி சிறப்பாகும். அடுத்தது பிள்ளை வழக்கு. நாம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த சகுனம் பார்த்து சொல்வார்கள் என்று. அந்த சகுனம் பார்த்து சொன்னவர்களுக்கு கொடுத்தது பிள்ளை வழக்கு. அடுத்தது பெருந்துடி நிலையே. துடி கொட்டுபவனின் இசை மரபை போற்றி புகழ்ந்து பாடுவது பெருந்துடி நிலையாகும். அடுத்தது கொற்றவை நிலை. கொற்றவை நிலை என்றால் போர் தெய்வமாகிய கொற்றவை காளி, அந்த காளி தெய்வத்தினுடைய அருளை போற்றி பாடுவது கொற்றவை நிலையாகும். அடுத்தது வெறியாட்டு. வெறியாட்டு என்றால் முருகக் கடவுள், மலை தெய்வமான முருகக் கடவுளுக்கு பெண்கள் வள்ளிக்கூத்து ஆடுவது வெறியாட்டு என்று அழைக்கப்படுகிறது. இவை அனைத்தும் 8 2 8 2 16, அதோட சேர்த்து 4, மொத்தம் 20 வெட்சித்திணையினுடைய துறைகளாகும். பகைவரின் ஆணிரைகளை கைப்பற்றி வர மறவர் வெட்சிப்பூவை சூடிச் செல்வது வெட்சி. அடுத்ததாக ஆரவாரித்து செல்லுதல், நற்சொல் கேட்டல், காட்டகத்து செல்லல், பகைவர் நிலையை ஒற்றின் மூலம் அறிதல், ஊர்ப்புறத்தே தங்குதல், பகை அரணை அழித்தல், ஆவினை கைப்பற்றுதல், கரந்தையாரை கொன்று குவித்தல், ஆணிரை வருந்தா வண்ணம் செலுத்துதல், ஆணிரைகளோடு ஊருக்கு அருகே வருதல், ஆணிரைகளை ஊர் மன்றத்தில் நிறுத்துதல், பகுத்து கொடுத்தல், கள் உண்ணல், மறவர் பெற்ற ஆணிரையை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்தல், ஒற்றறிந்து வந்தவருக்கு சிறப்பு செய்தல், நிமித்தம் கூறியவருக்கு சிறப்பு செய்தல், துடி கொட்டுபவனின் மரபை போற்றுதல், கொற்றவை அருளினை புகழ்ந்து பாடுதல், மறக்குல பெண்கள் வேலனோடு வள்ளிக்கூத்து ஆடுவது என்று 19, அதோட வெட்சி அதை சேர்த்து மொத்தம் 20 வெட்சியினுடைய துறைகளாக சொல்லப்படுகிறது. நாம் இன்றைய வகுப்பில் வெட்சி திணையையும் அதன் துறைகளையும் பார்த்தோம். அடுத்த வகுப்பில் கரந்தை திணையை பற்றி பார்ப்போம்.